எனக்கு தெரிந்த paathiriyaar. வெண்மை நிறம் கொண்ட நீளமான தொங்கலாடை. எப்படி இவர் மட்டும் அழுக்குப்படாமல் அணிகிறார் என வியந்து பார்ப்பேன். அவ்வப்போது அதை தொட்டும் பார்க்கையில் சொல்லில் அடக்கவியலா சிறு புத்துணர்வு கொள்வேன். அவருக்கே அது தெரியாது. அவர் விலை உயர்ந்த வாகனம் வைத்திருக்கவில்லை. பளபளக்கும் புத்தாடைகளுக்கு சொந்தக்காரர் இல்லை. மின்னும் நகைகளெல்லாம் அணிந்திருக்கவில்லை. ஆட்கவரும் கைபேசி இல்லை. அவசரமாய் பேசியதில்லை. அண்டி வருவோரை ஒரு காலும் அலைக்கழிக்க விட்டதில்லை. நடை பாவனையில் எப்போதும் முகமூடி போட்டதில்லை. எப்போது பார்த்தாலும் புன்னகை உடுத்திய முகம், பிறர் மனம் புண்படுத்தா மென்மையான பேச்சு, பிறர் முகம் சுளிக்கா முதிர்ந்த வார்த்தைகள், பக்குவமான சுபாவம். சொல்லிக்கொண்டே போகலாம் நான் கண்டு இன்னும் அவரிடம் ரசித்தவற்றை. சொந்தங்கள் பெரிதாய் சந்திக்க வந்ததில்லை. சந்தித்த எல்லாரையும் சொந்தமாக்கி உறவாடினார். காசு பணமெல்லாம் சேர்த்து சொகுசு பார்க்கவில்லை. எப்போது கேட்டாலும் மிட்டாய் வாங்குவதற்கு யோசிக்காமல் சிரித்து கொண்டு சில்லறை கொடுப்பார். அவ்வயதில் இதெல்லாம் என் போன்றோருக்கு பெரிது. கல்வி மருத்துவத்திற்கும் நானறிய அவர் உதவிய குடிசைகள் கணக்கற்றவை. இன்னும் நிறைய நிறைய நினைவுகள் உள்ளன. நினைத்தாலே இனிக்கிறது. இப்படி ஒரு தேவதூதனை வாழ்வில் கடந்து வந்தது மிகப்பெரிய கொடையே. திருவிழாக்கள் கடந்தன, வருடங்கள் பறந்தன. கடிதம் ஒன்று வந்தது. பணிமாற்றம் பெற்று அமைதியாய் இடம்பெயர்ந்தார் அவரின் தேவை தேடும் பிற மந்தைகள் நோக்கி. சில வருட ஓட்டத்தில் தொடர்பு பெரிதாய் இல்லை. ஆனாலும் அவ்வப்போது நினைவிலும் ஜெபத்திலும் அவர் முகம் வந்து போகும். அண்மையில் கண்டேன். சிறிய கட்டிடம் ஒன்றில் தனிமையின் அமைதியில் அழைத்தவன் துணையில் நம்பிக்கையில் நடமாடுகிறார். பரபரப்பாய் திரிந்த பாதங்கள் படபடத்து தளர்கின்றன. பல்லாயிரத்தில் ஆசி தந்த பாக்கிய கரங்கள் தடுமாறி நடுங்குகின்றன. ஓயாமல் இயங்கிய உடல் சற்று சோர்ந்து போய் உள்ளது. நரைத்த தலைமுடி, தோல் சுருங்கிய முகம், அது என்னவோ அவருக்கு மட்டும் முதுமை இல்லாமல் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும்.
இப்பொழுது அவரிடம் கூட்டம் கூட்டமாய் மக்கள் வருவதில்லை. விழாக்கள் குறைவு, தொடர் பிரசங்கங்கள் இல்லை. கண்கள் மட்டும் அடிக்கடி கதவு நோக்கியுள்ளது. காண வரும் அத்திப்பூக்களை அகல கண்களால் வரவேற்கிறார். யாரென முன் தெரியா பிறர்க்காய் உழைத்தார், தன் இளமை தியாகித்தார். நான்கு சுவர்களின் உடனிருப்பில் அனுபவ மூட்டைகளை முதுகு பொதியாய் சுமந்தபடி நாட்கள் கழிக்கிறார். ஓடுவிட்டு நீங்கா ஆமை ஓடற்று இருப்பது போல நான் ஆசையாய் தொட்டு ரசித்து கண்டு வியந்த வெண்ணிற தொங்கலாடை இப்போதெல்லாம் எப்போதாவது பணிபெறுகிறது, பாவ மன்னிப்புகளுக்கு மட்டும். மற்றபடி ஒரு ஓரம் அவரை போலவே ஓய்கிறது. அவர் பற்றி இப்போது நினைத்தாலும் இன்பமே. ஒரு துளி உப்பு நீர் கண்களிடமிருந்து ஆனந்தத்தில் விடைபெறுகிறது என் முதிய நண்பனுக்காய். ஒவ்வொருவரும் வாழ்வில் நிச்சயம் இப்படி ஒரு பாதிரியாரை கடந்து வந்திருப்போம். ஒரு பாதிரியார் மீதான நமது பார்வை என்னவோ அவரவர் அனுபவப்படி அவரவர் கொள்வோம். அவரும் ஒருவேளை விழலாம், சில தருணங்களில் பலவீனத்தில் சறுக்கலாம். ஒன்று மட்டும் மனம் கொள்வோம், யாருமே அறிந்து கொள்ள முடியாத, வெளிக்காட்ட இயலாத வலிகளை மனம் சுமக்கிறார். நாம் காணும் புன்னகைக்கு பின்னால் ஒவ்வொரு பாதிரியாரும். நாம் அறியவில்லை எனினும் அவர்களின் அரைச்சுவர்கள் அறியும். சுமை சுமந்து கொண்டு அழைத்தவரை தொடர்கிறார். பாதிரியார் என்றாலே பரிதாபப்பட வேண்டுமென நிச்சயம் கூறவில்லை. கடந்து போகையில் ஒரு புன்னகை வீசி பாருங்கள். எச்சுமை இருப்பினும் உங்கள் குறு புன்னகை அவருக்கு மருந்திடும். நீங்கள் அப்பக்கமாய் போகும்போது அவர் அங்குதான் ஆலயப்பணி செய்து கொண்டிருப்பார். அருகில் சென்று ஓரிரு வார்த்தை அன்பாய் பேசுங்கள். அகம் குளிர்ந்து போவார். தனியாக நடைபயிற்சி செய்வார். ஒரு நிமிடம் உடன் நடந்துவிட்டு விடைபெற்று செல்லுங்கள். உறுதியோடு நடப்பார். நற்காரியங்கள் செய்தால் மனமாற புகழுங்கள். குறை ஏதும் இருந்தால் தனிமையில் நண்பராய் தேற்றுங்கள். அவர் மனம் இலகுவாகும். இன்பத்தில் உடனிருங்கள், துன்பத்தில் தோள் கொடுங்கள். தனிமையில் அவர் துவளாமல் உங்கள் செபங்களால் அணைத்து கொள்ளுங்கள். எனக்கு தெரிந்த அந்த பாதிரியாரை இந்த நாளில் நினைக்கிறேன். தன்னை தவிர மற்ற எல்லாருக்கும் உழைத்த அவருக்காய் இன்று இறைவனை வேண்டுகிறேன்.